எனக்கு கூட வந்தாச்சு இதை தான் இங்கேயோ பார்த்து ஆ இந்த கூகுள் மேப்பு நம்மளை எங்க போனாலும் வச்சு செய்தப்பா அங்க கர்வாரா கர்வாராவில இருந்து வந்தாச்சு போயிட்டு இருக்கிறது வந்துட்டு பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் சம்திங் எங்கேயோ காட்டுது மேப்பு ப்ரிசைஸாகவே காட்ட மாட்டேங்கிறான் இங்கே தான் இருக்குதுங்கிறான் பையன் இதுக்குள்ள இங்கே எஸ்ட்டாக இருக்கணும் ஆ பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் சரி இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும் இந்த லொக்கேஷன் எங்கேயும் காணும் இது வந்து எஸ்கலேட் பண்ணி தான் அங்கே இருக்குது பிண்டு லொக்கேஷன் கொஞ்சம் தப்பாக இருக்குது ரொம்பலாம் இல்லை இங்கே வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் பண்ணினேன் ஆனால் இங்கே அதுக்காக வெயிட் பண்ண நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அதான் வேறு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்கல்ல இப்போ அப்படியே அடுத்து இன்னொரு கிரீடு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது அங்கே போய் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் அப்படியே சவுத் கோவால இருக்கிற ஒரு ஆறு ஏழு கிரீட்டை கனெக்ட் பண்ணணும் நான் முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன் இல்லைனா பின்னாடி பிக்சராக போடுறேன் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஏன்னா சேம் ஐ வில் ரிப்பீட் போவேன் சார்ஜ் போடுவேன் எடுப்பேன் ரிப்பீட்டு போவேன் சார்ஜ் போடுவேன் எடுப்பேன் ரிப்பீட்டு அஞ்சு நிமிஷம் தான் போடுவேன் ஸோ அதை வந்து ஒரு கிளிப்பேஜாக போடுறது வந்துட்டு எனக்கு ஒரு சென்ஸாக படலை நம்ம வீடியோட லென்த்தை தான் அதிகம் பண்ணும் அப்படி இப்படி நான் கோவாக்கில் வந்த நேரத்துக்கு இந்நேரம் நான் பாகா போய் ஒரு நீட்டாக ஒரு குளிரை போட்டு படுத்துருக்கவே படுத்துருக்கலாம் ஆனால் வந்துட்டு கிரிட்ஸ் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அரௌண்ட் ஒரு பத்து கிரிட்ஸ் மேலே கரெக்ட் பண்ணிவிட்டேன் கரெக்ட் பண்ணலை கலெக்ட் பண்ணிட்டேன் நான் இது வந்து லாஸ்ட் டூ கிரெட்ஸ் இப்போது இங்கே ஒன்று போட்டிருக்கேன் இதில் ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றிட்டு அடுத்து அதில் ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றணும் ஏற்றினா அப்புறம் அடுத்து பாகா தான் இடம் ஜம்முன்னு இருக்குது வாட்டர் வாஷு எல்லாமே இருக்குது ஒரு டீ ஷாப்பும் இருக்குது போயிட்டு ஒரு காஃபியை போட்டு கிளம்பிகிட்டே இருக்க வேண்டியது தான் ஒரு ஆறு மணிக்காவது பாகா போகணும் போனால் தான் நைட்டு போயிட்டு ஜாலியாக பீச்சுக்கு போயிட்டு ஆட முடியும் என்ற தம்பி அங்கே சார்ஜ் இருக்கிறேன் அப்புறம் எனக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் கொஞ்சம் அப்படியே சார்ஜ்றேன் போதும் ஒரு காஃபி ஒரு பிரெட் ஆம்லெட் டைம் என்ன டைமு நாலரை மணி ஆறு மணிக்கு போனால் போதும் பாஜக நேரமாக போய் அங்கே என்ன பண்ணுறது அங்கே போகிறாருவாருங்க ப்ரோ எங்கே போகிறாருன்னா டபோலியம் போயிட்டு இருக்கிறார் டபோலியம் ஏர்போர்ட் சோழ மொத்தம் ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது டபோலியம் வந்து வாஸ்கோட தாமல் இருக்குது இன்னொன்று வந்து மனோகரத்து அது வந்து எப்படி சொல்லணும்னா நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வரோம்ல அந்த தூரம் அதே மாதிரி இது வந்து செங்குத்து பாலம் இங்கே ஏறினீங்க அப்படின்னா நீட்டாக நம்ம பாட்டுக்கு பர்வோரி வரைக்கும் போயிட்டே இருக்கலாம் இதே ரோடு ஜம்முடம் இங்கே நான் வந்தப்போ இந்த பாலம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க வந்து அந்த மலையை கீழே போகணும் எனக்கு வந்துட்டு ஒரு பயம் நான் ஒரு சைடு ஓப்பன் இன்னொரு சைடு கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சம்திங் ஆப்பன் நான் வந்துட்டு இந்த இது நைட்டு ஒரு பத்து பத்தரைக்கும் கடக்கத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் இந்த இந்த பாலம் சொல்லல இதுக்கு அடுத்த ஒரு வயர் பாலம் வரும்பார் நாலு வக்கும் இடத்துக்குள்ள நின்றுட்டு இருக்குது எனக்கு அந்த மைண்டு வந்து டயர்டாக இருக்கிற கதுக்கும் என்னால் ப்ராசஸ் பண்ணவே முடியல என்னன்னே புரிஞ்சுக்க முடியல அது என்ன விஷயம் எனக்கு நினச்சாலும் எனக்கு அந்த ஒரு பயம் இருக்குது படம் போற சிமெண்ட் ரொம்ப மாதிரி இருக்குது உலகம் அந்த ரோட்டில் கட்டிட்டு இருக்கிறத வேடிக்கை வாட்டு போனேன் வந்து நம்ம இதுலயே டிரைவ் பண்ணி போறோம் பெரிய விஷயம் கிடையாது மார்வல் தானே இது ஊரில் இது பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு முப்பது வருஷம் ஆயிரும் தப்சூரில் இந்த பாலம் வந்துட்டு அந்த பாலத்தோட தம்பி சின்னது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருந்துச்சு சைடையும் இணைக்குது வாகா கேலங்குட்டு போர்வரிம் இதையும் டபோலையும் வாசு கொடுக்காமல் இந்த ஏரியா வந்து இணைக்கிற பாலம் தான் இருக்கும் டூ வீலர் இந்த ஷோரூமுக்கு நான் செகண்ட் டைம் வரேன் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப் வந்தோம் ஷோ ஒரு வழியாக நம்ம போர்வரின் ஷோரூம் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து அங்கே சார்ஜர் ஃபுல்லாக இருந்துச்சு சரி அதுக்கப்புறம் அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஸ்டேக்கு வந்தாச்சு ஹோட்டலுக்கு வண்டியில் மூணு பர்சன்டேஜ் இருக்குது இன்னொரு அறுபது மீட்டரில் ஸ்டே வருது கூட்டிகிட்டு போகிறது தம்பி வந்துட்டான் எங்கடா லொக்கேஷன் லிஃப்டா சைடு ரிட்ரீட் சேறுகளும் சகதிகளும் வரவேற்கிறது இதாப்பா நம்ம ஹோட்டலு பேசுவதும் அனைத்து உண்மையே பதிவு கிட்டுமா முப்பத்தாண்டு முன்னேசர் பதிவில் பதில் கிடைக்கும் ஒரே சார்ஜ் இருக்குது அப்படியே பாகம் வந்தால் அங்கே வாருங்க சீசனே இல்லை கோயில் நோம்பியே இங்கே தான் திருவிழாவே இங்கே இருக்குது மட்டை மற்றவங்கலாம் வந்து அவங்கவங்க இடத்துக்கு செட்டில் ஆயிட்டாங்க நம்ம மாப்பிள்ள பிரனீஷ் அப்புறம் இங்க ரெண்டு பசங்க இருக்கிறாங்க அப்புறம் இங்க ஒரு பையன் அவனுக்கு கொக்குவாருமல் கங்குவா படம் வந்த சமயத்தில் அவனுக்கு கொக்குவருமல் இங்கே வந்து நம்ம பிரணீஸ் இருக்கான் ப்ரின்ஸ் இருக்கான் அவனோட பிறப்புறுப்புக்கு வந்து ஃபேன் போட்டு படுத்துருக்கான் மயிராண்டி ஓகே அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு இனி போய் இது வந்து இந்த டார்மெண்டில் ஒரு பாத்ரூம் தான் நம்ம எல்லாம் அடிதடியாக இருக்குது இங்கே அடி அடி பிச்சுக்கிறாங்க எல்லாம் நம்ம வந்துட்டு அவ்வளோதான் நம்ம இது பெங்களூர் பஸ் ஏற மாதிரி ஏறி படுத்தோம்னா விடிஞ்சிருமோ அவ்வளோதான் பெங்களூர் பஸ் ஏறுற மாதிரி ஏறி ஃபேனோட ஃபேனை போட்டாச்சு பறக்குதப்பா போது சம்முன்னு வடுத்தாச்சு ஏசியெல்லாம் வேணாம் ஃபேன் போதும் என்னையா ஃபோனில் எடிட்டிங் ஒர்க் இருக்குது பாய்